ஓவன் இல்லாமல், அவன் இல்லாமல், குக்கர் இல்லாமல், தவா இல்லாமல், வாணலில் வைக்காமல் இன்றைக்கி ஒரு கேக்கு, கிறிஸ்மஸ் கேக் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றது பாருங்கள். இதில் இருந்து நமக்கு எந்த நட்ஸு வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து பாதாம், முந்திரி, வெள்ளரி விதை, சூரியகாந்தி விதை, பேரிச்சம்பழம், கிரி கி கிஸ்மிஸ் பழம், திராட்சைங்க ரெண்டு திராட்சை போட்டிருக்கேன், டூட்டி ப்ரூட்டி போட்டிருக்கேன். எல்லா பழம் எல்லா நட்ஸுமே நம்ம போட்டுக்கலாம். நமக்கு எது தேவையோ அது எல்லாத்தையுமே நம்ம போட்டுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சியும் நம்ம பண்ணிக்கலாம். நட்ஸு வேண்டான்னாலும் போட்டு நம்ம பண்ணிக்கலாம். நான் வந்து அதுக்கு அடிகனமான பாத்திரத்தில் ஒரு முக்கால் கப்பு நான் சர்க்கரை போட்டுக்கிறேன். முக்கால் கட்டு முக்கால் கப்பு சர்க்கரை போட்டு அது கேரமல் பண்ணிக்கலாம். தண்ணி ஒன்றும் விட் விட வேண்டாம். தண்ணி விடாமல் கேரமல் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் வந்து கலந்து விட்டுக்கணும். கொஞ்சம் விட்டாலும் அடி பிடிச்சிடும். நம்ம தண்ணி விடலை, அதனால் வந்து அடி பிடிச்சிடும். அதனால் அதை பார்த்து நம்ம கேரமல் பண்ணிக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சு. நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை. தண்ணி ஊற்றாமலே அது தண்ணி அது தன்னாலே தண்ணியாகிடுது. கொஞ்சம் மெல்ட் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா நமக்கு அது தண்ணியாக போயிடும். இப்போ வந்து இது கொஞ்சம் கலர் சேஞ்சு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லோ கலரில் இப்போ வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வரணும் கலரு. ரொம்பவும் திக்னஸாக போயிடுச்சுன்னா கசப்பு எடுத்துரும். நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் திக்னஸ் வந்திருக்கு நமக்கு. இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக சுடு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு சுடு தண்ணி விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி விட வேண்டாம். ஒரு கால் கப்பு தண்ணி விட்டிங்க அப்படின்னாக்கா நமக்கு பொங்கி வரும், மேலே தெரிச்சிடும். பார்த்து ஊற்றிக்கணும். ஒரு கால் கப் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதித்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா கொதித்து வரட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம வந்து இந்த நட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது எல்லாத்தையுமே வந்து இந்த கேரமலில் போட்டுடலாம். எல்லா நட்ஸுமே இந்த கேரமலில் போட்டுட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுலேயே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஸ்டவ் வந்து மீடியம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா சீக்கிரமாக கட்டி விழுந்துடும். ஒரு மீடியம்லேயே இருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து வரட்டும். நல்லா வெந்தும் வரட்டும். நல்லா வெந்து வந்துச்சுன்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம ஊற வைக்க தேவையில்லை. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அப்படின்றது நம்ம ஊற வைக்க தேவையில்லை. இதுலேயே போட்டு நல்லா நம்ம கலந்தோம் அப்படின்னா அதுவே நமக்கு சரியாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக விட்டோம்னா இப்போ வந்து அது ஓரளவுக்கு த கெட்டி ஆகிடுச்சு. இப்போ வந்து வே ஒரு வாணலில் நான் வந்து ஒரு ஐம்பது எம்எல் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். ஐம்பது எம்எல் வந்து காய்ச்சா காய்ச்சி ஆற வச்ச பால் விட்டுருக்கேன்.
உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சமாக பால் விட்டுக்கலாம். நான் அப்புறமே அந்த பால் விட்டு நான் இது பண்ணிக்கிறேன். இன்னொரு கால் கப் அளவுக்கு நம்ம பால் ஊற்றிக்கலாம். ஒரு க ஒரு டீ ஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கிறேன் ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு வந்து நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். மைதா மாவு நல்லா சலித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாவு நான் எடுத்துக்கிறேன். அது கூட வந்து கால் கப்பு பால் பவுடர் போட்டுக்கலாம். கால் கப் அளவுக்கு நம்ம கால் கப் பால் பவுடர் போட்டுக்கலாம். இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடிச்சது ஒரு டேபிள் ஸ்பூனு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அது அந்த தூள் தான் எடுத்து கொட்டியிருக்கேன். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன். ஒரு கால் டீஸ்பூனு பேக்கிங் ப சோடா போட்டிருக்கேன். ஒரு நம்ம தேவைக்கான அளவுக்கு உப்புக்கு ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா நம்ம விக்ஸு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். விக்ஸு இல்லைன்னாலும் கூட நம்ம கரண்டியால் கூட கலந்து விட்டுக்கலாம். விக்ஸு வச்சு நல்லா கலந்திங்க அப்படின்னா நல்லா வந்துடும். நம்ம இப்போ வந்து அந்த கேரமல்ல போட்டிருந்த அந்த நட்ஸ் எல்லாத்தையும் இதை இது கூட போட்டுக்கலாம். இது கூட போட்டுட்டு அந்த இன்னும் கொஞ்சம் ஒரு கால் டீ கால் கப்பை விட கொஞ்சம் கம்மியாகவே கொஞ்சம் பால் ஊற்றி அந்த கேரமல்ல கொஞ்சம் தண்ணி தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து இதை கூட ஊற்றிக்கலாம். நான் ஊற்றி கலந்துட்டேன். இப்போ அது கூடயும் ஊற்றி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விடணும். நல்லா அடித்து கலந்து விட்டிங்க அப்படின்னா நல்லா பஃப்னு வரும் நமக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் நமக்கு கண்டிஷனு. இந்த அளவுக்கு நமக்கு ரெடியாகி வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் இட்லி பானையில் தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி அது காஞ்சிகிட்ருக்கட்டும். இப்போ வந்து இந்த சில்வர் பாத்திரத்தில் தான் நான் இன்றைக்கி கேக்கு செய்ய போகிறேன். என்கிட்ட கே கேக்கு மோல்டெல்லாம் கிடையாது. அதனால் நம்ம வீட்டில் என்ன பாத்திரம் இருக்கோ அதில் வச்சே நம்ம கேக் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு நல்லா தடவி விட்டுக்கலாம். எண்ணெயை தடவி விட்டுட்டு நம்ம மைதா மாவு கொஞ்சம் போட்டு அதை டஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயோடு இருந்ததுன்னா அப்போ தான் நமக்கு வந்து அடியில் ஒட்டிக்காமல் வரும், நல்லா வெந்தும் வரும். இப்போ இந்த ரெடி பண்ண கேக்கோட மாவை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் இதில் இந்த இந்த கிண்ணத்தில் ஊற்றிட்டோம்னா அப்படியே எடுத்து இட்லி பானையில் வச்சிடலாம். இட்லி பானையில் இப்போ தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் அது அப்படியே இருக்கட்டும். அது அங்கே கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். இதில் வந்து நம்ம போட்டுட்டு எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் இப்படி நம்ம டேப் பண்ணி விட்டோம் அப்படின்னாக்கா, நல்லா கொஞ்சம் தட்டி விட்டோம் அப்படின்னாக்கா நல்லா இந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து அடங்கிடும். பாருங்கள், இட்லி பானையில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அந்த ஸ்டாண்டு மேலே இப்போ இந்த கிண்ணத்தை வச்சுக்கலாம்.
கிண்ணத்தை வச்சு நல்லா மூடி விட்டுக்கலாம். இட்லி பானையில் தான் வச்சுருக்கேன், அதனால தான் நான் உங்களுக்கு சைடில் காட்டுறேன். இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா மேலே வந்து நம்ம என்ன நட்ஸ் வேணுமோ அதை அப்படியே மேலே தூவி விட்டுக்கலாம். நான் முந்திரியும் பாதாம் மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எந்த இதுவும் போடலை. ஏன்னா உள்ளேயே நான் நிறையா போட்டுட்டேன். அதனால் வந்து நான் மேலே சும்மா லைட்டாக நமக்கு டெக்கரேஷனுக்கு வேணும் அப்படின்றதுனால நான் இதை தூவி விட்டுருக்கேன். நம்ம இதில் மேலே எது வேணும்னாலும் நம்ம போட்டுக்கலாம், எந்த நட்ஸ் வேணும்னாலும் போட்டுக்கலாம். டூட்டி ப்ரூட்டி கூட இது கூட போட்டுக்கலாம், மேலே போட்டுக்கலாம். இப்போ வந்து வெந்துடுச்சான்றதை பார்க்கலாம். நான் போட்டு ஒரு பத்து ஒரு நாற்பது நிமிஷத்துக்கிட்ட நான் வேக வச்சுருந்துருக்கேன். அதுக்கப்புறம் வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ கத்தியில் வந்து நமக்கு ஒட்டல மாவு. இப்போ இது அப்படியே ஆறட்டும். ஆற விட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்க முடியும். இல்லைனாக்கா அப்படியே உதிரி உதிரியாக வந்துடும். அந்த சூட்டில் வந்து நமக்கு வராது பாருங்கள். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு கத்தி எடுத்து நம்ம இந்த ஓரமெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கத்தி வச்சு நம்ம இந்த ஓரமெல்லாம் எடுத்து விட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஈஸியாக வந்துடும். நம்ம திருப்பி போட்டு தட்டி எடுத்தோம் அப்படின்னாக்கா. இப்போ நான் ஒரு பிளேட்டில் எடுத்து நான் திருப்பி போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு தட்டு தட்டினாவே போதும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு பார்த்தீங்க. பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்குது, அடி பிடிக்காமலும் வந்திருக்குது. அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ கேக்கை இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சுருக்கீங்களான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அனைவருக்கும் கே கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். மொத மொதல் செய்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த மாதிரி செய்யும்போது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you. எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குது பாருங்கள் கேக்கு. கேக்கே செய்யாதவங்க கூட இந்த இந்த மாதிரி பார்த்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்துடும். இதே மெஷர்மெண்ட்டில் போட்டு பண்ணினீங்கன்னா நமக்கு சூப்பராக வந்துடும். நம்ம நட்ஸெல்லாம் நிறையா போடணுன்றது அவசியம் இல்லை. வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது சொல்கிறேன். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.